ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு மசால் வடை செய்ய போகிறேன். மசால் வடை செய்ய தேவையான பொருட்களை வாங்க பார்க்கலாம். 1/4 கிலோ கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்காக காட்டுறதுக்காக. கடலப்பருப்பை நான் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். 1 மணி நேரமாச்சும் ஊற வச்சா ரொம்ப நல்லாயிருக்குங்க. பாருங்கள், கடலப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். 1/4 கிலோ பருப்பு தான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். உப்பு, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, பட்டை, சோம்பு, 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இந்த பொருளை அரைக்கிற பொருள், இதை அரைச்சதுக்கு பிணைஞ்சிக்கலாம். கருவேப்பிலை, சோம்பு, பெருங்காயத்தூளை போட்டு பட்டை, இஞ்சி, பூண்டை மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது, அதனால் பச்சை மிளகாலாம் அரைச்சிட்டோம்னா மசால் வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பட்டை ஆட் பண்ணுங்கள். வாங்க எப்படி அரைக்கலாம் பார்க்கலாம். நான் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அரைக்கிறேன். 4 பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க அரைக்காமல், அதோட நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பூராமே அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அஞ்சாறு பருப்பு மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி இந்த மசாலா, இந்த பட்டை, சோம்பு. என் வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கட் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டிப்ஸு சொல்லுவேன், தமிழ் டிப்ஸ், சமையல் டிப்ஸு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டிப்ஸ் வேணால் சொல்லுங்கள். உங்களுக்கு என் சமையலில் எது ரொம்ப பிடிக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன், இஞ்சி பூண்டு பட்டை. நான் 1/4 கிலோ பருப்பு ஒரே ரவுண்டாக அரைச்சிருவேன். தேவையான உப்பு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறமா தண்ணி ஆட் பண்ணுவோம் லைட்டாக. மிக்சி ஜாரில் அரைச்சிட்டேன் கொர கொரன்னு. நைஸாக அரைக்கக்கூடாது வடைக்கு, மசால் வடைக்கு. இப்போ நான் அரைச்சதுங்க பாருங்கள், எடுத்து 4 பருப்பு போட்டிருக்கேன். பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, இப்போ பெருங்காயம். செரிமானத்துக்கு பெருங்காயம் டைஸு யூஸ் பண்ணுங்கள். கொத்தமல்லி, கருவேப்பிலை, எல்லாத்தையும் கடலப்பருப்பு கொத்தமல்லி போட்டுட்டேன். அதுக்கு தான் என் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொன்னது. இப்போ வந்து நம்ம டைம் இருக்கானா டக்கு டக்குன்னு அரிஞ்சிரும். இப்போ நான் இந்த இஞ்சி நசுக்கிற கல்லில் லைட்டாக இப்படி வெங்காயத்தை தட்டி போட்டால் நல்லா சன்னமாயிரும். அப்போ வெங்காயம் வந்து பொடியாக அரிய டைம் இல்லைன்னா இது ஒரு குட்டி சிப்ஸ். பாருங்க, கொஞ்சம் சின்னதாயிருச்சா, பெருசு பெருசாக இல்லாமல் இது பிணைஞ்சி நம்ம எண்ணெய் சட்டியில் போடலாம். பாருங்க, இவ்வளோ இவ்வளோ பெரிய வெங்காயமாக இருந்ததை இப்போ நான் நசுக்கணமும் பாருங்கள் எவ்வளோ இதுவாகிடுச்சு பாருங்கள். இஞ்சி நசுக்கிற கல்லெல்லாம் அப்படியே கையிலேயே கூட அப்படியே நசுக்கி போடலாம். குட்டி டிப்ஸ் தான், அதுக்கு தான் என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கீப் பண்ணாமல் பாருங்கங்கிறது. இப்போ தெரியுதுங்களா இந்த வெங்காயத்துக்கும் இந்த வெங்காயத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு.
இப்போ எடுத்து வச்ச சோம்பு, பெருங்காயத்தூள், எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம அரைக்கக்குள்ள எண்ணெய் காஞ்சிருச்சு, ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க வாழைப்பூ வடையை தட்டலாம். உப்பு போட்டிருக்கோம், பெருங்காயத்தூள், சோம்பு போட்டிருக்கோம். இப்போ மசாலா வடை ரெடி ஆயிடுச்சு. வெங்காயத்தை பாருங்கள், நல்லா தட்டியிருக்கேன் மசாலா வடைக்கு. மசாலா வடைக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு, ரெடியாக சல்லடெலாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பிணைஞ்சி வேறு தட்டி போட்டுட்ருக்கேன் எண்ணெயில். மசாலா வடை ஈவினிங் ஸ்நாக்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து கருவேப்பிலையை ஊற்றி குழந்தைங்கள சாப்பிட வைங்க, முடி நல்லா வளரும். வடையோடு சேர்த்து கருவேப்பிலை பாருங்க, கொஞ்சம் வடையில் கூட அரைக்கலாம், பெஸ்ட்டு தான். கருவேப்பிலை எவ்வளோ எவ்வளோ சமையலில் சேர்க்குறோமோ குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி தான். மசாலா வடை ரெடி பண்ணியாச்சு. மசாலா வடை பொரித்து எடுத்துட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.